இந்த மாதிரி புலம்பாதவங்க வாழ்க்கையில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதாவது பொய் சொல்கிறான், ஃப்ராட் பண்ணுறான், நிறைய தப்பு பண்ணுறான், இவன்லாம் நல்லா இருக்கானே, நாம் வந்து உண்மையாகவே சொல்லிகிட்ருக்கோம், உண்மையாகவே இருக்கிறோம், ஏன் நம்மளை வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு வாழ்க்கை, ஒரு ஒரு வெறுப்பு இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிகிட்டே இருப்போம். சில சமயத்தில் நம்மளுக்கு ஏன் கடவுள் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காரு, அவன் நல்லா இருக்கானே, அவன் கஷ்டப்படக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம புலம்புறது உண்டு சில டைமில். அதாவது உண்மையாக இருந்து என்ன பிரயோஜனம், நேர்மையாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்கும் இந்த வாழ்க்கை. எப்போவுமே எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து தோன்றது நியாயம்தான். ஆனால் ஒரு முறை பொய் சொன்னால் அது வந்து பரவாயில்ல. ஆனால் ஒரு முறை பொய் சொன்னோன்னு வச்சுங்களேன், அதை விட உண்மையை பேசிடலாம். உண்மை பேசும் ஒரு முறை உண்மை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரே ஒரு முறை நம்மளை வந்து பலார்னு அரைஞ்சிடும். ஆனால் பொய் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அது கூப்பிட்டு கூப்பிட்டு அரையும், திருப்பி திருப்பி அரையும். அதுதான் நம்மளுடைய மனசாட்சி. ஆமாவா? அதனால் பொய் சொல்கிறத விட தவறே இருந்தாலும் உண்மையை சொல்லிட்டு கொஞ்சம் மனசாட்சியோட சந்தோஷமாக தப்புலேருந்து வெளியே வந்துட்டோம்ப்பா அப்படின்ற ஒரு நிம்மதியோடு நம்ம வாழ்ந்துடலாம்.